ஓம் கிளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மமதனதானிய சமிருத்திமே தேகி தாபய சுவாகா. காலபுருஷனுக்கு நான்காவது ராசி நீர் ராசி கடக ராசி. இந்த ராசியின் அதி தேவதை சந்திர பகவான் நீர்நிலைகளை கொண்ட ராசி, ஸ்திரச்சொத்துக்களை அதிக அதிகமான பெற்ற ராசி. இந்த ராசிக்கு புனர்பூஷம் நான்காம் பாகம் நட்சத்திரமும், ஆயிலியம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாகம் நட்சத்திரமும், பூஷம் ஒன்றாம் பாகம் இரண்டாம் பாகம் மூன்றாம் பாகம் நான்காம் பாகம் நட்சத்திரம் ஆக ஒம்பது நட்சத்திரம் உள்ளடக்கிய ராசி. நீர்நிலை சொத்துக்களை உடையவர்கள், அடுக்குமாடி சொத்து யோகத்தை உடையவர்கள், தோப்புத்துறவு யோகத்தை உடையவர்கள், ஸ்திரச்சொத்து யோகத்தை பெற்று மகாராஜா வாழும் ராஜயோகத்தை இப்பூமியில் அதிகம் பெற்றவர்கள் இந்த கடகராசி உதித்த மிக யோகவான்களாக இருக்கின்றார்கள். ஏனெனில் இந்த ராசியில் பெரும் தனக்காரன் குரு பகவான் அதி உச்சம் பெறுகிறார். எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை ஆறு மாத காலங்களில் வாழ்க்கையை ஏறுமுகம் இறமுகம் மாறி வந்த நிலையை இன்றிருந்து ஒரு வாழ்க்கை இந்த ஜூலை மாதம் முழுவதும் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய குரு, பெரும் தனக்காரன் குரு பன்னெண்டாம் இடத்தில் மறைந்து விபரீத ராஜயோகத்தில் மறைகிறார். கெட்டவன் கெட்டடில் கிட்டிடு ராஜயோகம் என்ற விதியின்படி குரு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் மறைந்து அவரோட தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னும் பதினேழு நாட்கள் ஆறு கூடியவனோடு ஒன்பது கூடியவனோடு சேர்ந்து அவர்கள் தன்னுடைய ஏழாவது பார்வை குரு பகவானும் சூரிய பகவானும் ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது அரசாங்க வழி ஆதாயம், வெளிநாட்டு வழி ஆதாயம், எதிர்களி வருமானம் இவர்கள் கைகளுக்கு சேரக்கூடிய ராஜயோகத்தை இந்த காலகட்டங்களில் கொடுத்துடுவார். இந்த மாதம் முழுவதும் அரசாங்கத்தில் வழி வருமானமும் சிலருக்கு அரசாங்கத்தில் எதிர்பாராத பதவியோகமும் கிடைக்கப் போகின்றது இந்த கடகராசிக்காரர்களுக்கு. மேலும் இவர்களுக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு நான்குக்கும் ஒன்பது கூடிய ஐ ஒன்பது ஐந்துக்கும் ஒன்பது கூடிய செவ்வாய் பகவான் யோகாதிபதி ராஜயோகி செவ்வாதிபதி செவ்வாய் பகவான் தனவீட்டில் இருந்து கொண்டு சுறுசுறுப்பான செயல் வேகத்தையும் காரிய வேகத்தையும் கொடுத்து கச்சிதமாக முடிக்கக்கூடிய பணபரஸ்தானங்களை நிர்வாகத்திறனை இந்த காலகட்டத்தில் சுறுசுறுப்பாய் கொடுக்க போகின்றார். இந்த காலகட்டங்களில் இவர்கள் ரெண்டில் கேது இருப்பதனால் விநாயகர் வழிபாடு பெறுவது மிகவும் குடும்பத்தை தனப்பெருக்கத்தை தரும். ஓம் கிளாம் க்ளீம் கம் கணபதியே பரபரதமதானிய சமிருத்திமே தேகிதாபய சுவாகா என்ற விநாயகர் துதியை ஒரு விநாயகர் ஆலயம் சென்று முதுகுக்கு பின்புறம் நெய்விளக்கு தீபமிட்டு பதினாறு முறை இதை சொல்லி வரும்போது பதினாறு விதமான செல்வப் பெருக்கல் கிடைத்து இவர்களை பெரும் த தனமகனார் வருவது நிதர்சனமான உண்மை. மேலும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு பதினொன்று கூடிய சுக்கிராச்சாரியா சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தின் லாபாதிபதியா புதன் சுக்கிர பகவானே லாபம் என்று சொல்லக்கூடிய பதினொன்னாட்டு வீட்டில் இருந்து கொண்டு யோகம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டை விருச்சிகமனையை பார்க்கும் பொழுது எதிர்பாராத பலவழி வெளிநாட்டு வருமானமும் திடீர் அனாமத்து சொத்தும் இவர்களுக்கு கிடைக்கப்படும். சிலருடைய உயிர் சொத்து கிடைக்கப்படும், சிலர் லாட்டரி யோகம் புதையல் யோகம் கிடைக்கப்படும், சிலர் தங்க கட்டிகளை வாங்கக்கூடிய ராஜயோகத்தை இந்த பெரும் தனக்காரன் குருபகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஆகும்போது கடகராசிக்காரர் இந்த மாதத்தில் மிகப்பெரிய ராஜயோகத்தை பெற போகிறாங்க. எட்டில் உள்ள ராகு அஸ்லட்சுமி யோகத்தை தரப்போகிறார். எட்டில் உள்ள ராகு சனீஸ்வர பகவான் வீட்டில் அந்த சனீஸ்வர பகவான் உள்ள ராகு பகவானை குரு பகவானும் பார்க்கும் பொழுது எதிர்பாரா தனவர யோகத்தை அரவியனும் கரவம் பாம்பும் கொடுத்து இவர்கள் வாழ்க்கையில் மிக பெரும் சூட்சம ரகசியத்தை இந்த கரும்பாம்பு கொடுக்க போகின்றார். ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தில் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் அமைந்து வெளிநாட்டு வழி வருமானத்தையும் புதையல் வழி வருமானத்தையும் உயிர் சொத்து வருமானத்தையும் கிரிப்டோ கரன்சி போன்ற வருமானத்தையும் கொடுத்து இவர்களை இந்த காலங்களை திக்குமுக்காட வைக்க போகின்றார். அந்த வகையில் இந்த சனி பகவான் செய்வது நிதர்சனமாக உண்மை. புதன் பகவான் கடகராசி இருந்து கொண்டால் இவர் நிபுண யோகத்தையும் புதாத்தி யோகத்தையும் கொடுத்து பெரும் தனயோகத்தை கொடுக்கின்றார். மாணகருக்கு பல்வி நல்ல ஞானத்தை கொடுக்கின்றார். செல்வந்தர்களுக்கு மீண்டும் செல்வ யோகத்தை கொடுக்கின்றார். தொழிலாளருக்கு தொழிலாளிக்கு நல்ல சுறுசுறுப்பு யோகத்தையும் கொடுத்து நல்ல ஸ்திரமான தீர்க்க யோகத்தையும் கொடுக்கின்றார். முதலாளிகளுக்கு தொழில்துறைகளை விரிவாக விரிவாக்கம் செய்யக்கூடிய அளவுக்கு தொழில்துறை இன்னும் விரிவாக்க நல்ல பணவரவை தருகின்றார். ஆக மொத்தத்தில் இந்த ஜூலை மாதம் முழுவதும் இந்த கடகராசிக்காரர்கள் எதிர்பார்த்த பணவரவு தனவரவு பொருளாதார மேம்பாடு ஏற்பட்டு அனைவரும் இயக்கக்கூடிய மிகப்பெரும் ராஜாங்க மேன்மையும் அரசாங்கத்தின் வழி ஆதாயமும் அரசாங்கத்தின் மூலம் கடன் வழக்கு வம்பு கோர்ட்டுகள் தீர்க்கக்கூடிய யோகமும் படுத்து மிகப்பெரிய தனயோகம் பணயோகம் படுத்து இந்த ஜூலை மாதத்திற்குள் அவருடைய பொருளாதாரத்தை தன் நிலைக்கு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோகத்தை பெறுவதே நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.